அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. ஹுப்புல் வதனி இஸ்புல் ஈமான். பிறந்த நாட்டை நேசிப்பது நாம் கொண்ட இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும். தேசப்பற்றை பற்றி நமக்கு யாரும் பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவினுடைய பிரபல எழுத்தாளர் குஸ்வந்த் சிங் தன்னுடைய பத்திரிகையிலே ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தார், இந்தியாவிலே முஸ்லீம்கள் சுதந்திரத்திற்காக சதவீதத்திற்கும் அதிகமாக தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று. அது நம்ம ஈமானில் ஒரு பகுதி. அதை நம்ம கட்டாயம் இந்த நாட்டை நேசிக்கிறது, இந்த நாட்டுக்காக தியாகம் செய்கிறதெல்லாம் இந்த நாட்டுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத கூட்டம் நமக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை சொல்லி, உலகமெல்லாம் நாடெல்லாம் நமக்காக பறந்து பயணித்து நமக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி சிந்தனையாளர்கள், குறிப்பாக மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெண் சிங்கம், அன்பிற்குரிய தோழர் பேராசிரியர் ஊடகவியலாளர் சுந்தரவல்லி அவர்கள் நீண்ட தூரத்திலிருந்து பயணப்பட்டு நமக்காக வந்திருக்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவரை பெற்றெடுத்த தாயே, பெற்றெடுத்த பிள்ளைகளை ஏன் பிரித்தாய் நீயே, ஏன் பிரித்தாய் நீயே, ஏன் பிரித்தாய் நீயே? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லிம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? இமய முதல் குமரி வரை நாங்கள் செய்த தியாகங்கள் உண்மையா இல்லையா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லிம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? வெஞ்சிறை கொடுமை கண்ட காட்சிகள் உண்மையா இல்லையா? வெள்ளையனோடு தீரன் திப்பு புலியாய் பாய்ந்தது உண்மையா இல்லையா?
வெஞ்சிறை கொடுமை கண்ட காட்சிகள் உண்மையா இல்லையா? வெள்ளையனோடு தீரன் திப்பு புலியாய் பாய்ந்தது உண்மையா இல்லையா? உயிர் தந்தாரே மாப்பிள்ளை மார்கள் உண்மையா இல்லையா? நாங்கள் தேச துரோகிகளா? எம்மை எதிர்ப்பவர் எல்லாம் தியாகிகளா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லீம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? கம்பெனி படையை கலங்க வைத்த சிப்பாய் கலகம் உண்மையா இல்லையா? பீரங்கி வாயில் சேர்க்கா சீமை சிதற வைத்தோமே உண்மையா இல்லையா? உயிர் தந்தாரே மாப்பிள்ளை மார்கள் உண்மையா இல்லையா? நாங்கள் தேச துரோகிகளா? எம்மை எதிர்ப்பவர் எல்லாம் தியாகிகளா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லீம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? பர்மா சிறையில் பகதூர் சாவும் ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? அவர் பிள்ளைகள் தலையை வெள்ளையனறுத்து தட்டையில் தந்தது உண்மையா இல்லையா? விடுதலை வேண்டி உயிர் தந்தானே உண்மையா இல்லையா? நாங்கள் தேச துரோகிகளா? எம்மை எதிர்ப்பவர் எல்லாம் தியாகிகளா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லீம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? சீனப்போரில் சீறி எழுந்தோமே உண்மையா இல்லையா? சீனப்படையை சிதற வைத்தோமே உண்மையா இல்லையா? காகிதமில்ல கர்ஜனை செய்தார் உண்மையா இல்லையா? நாங்கள் தேச துரோகிகளா? எம்மை எதிர்ப்பவர் எல்லாம் தியாகிகளா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லீம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா?
பாகிஸ்தானை பணிய வைத்தோமே உண்மையா இல்லையா? அவன் பேட்டட்டாங்கை பிளந்தெறிந்தோமே உண்மையா இல்லையா? கார்கில் போரில் நாங்களும் அடிந்தோம் உண்மையா இல்லையா? நாங்கள் தேச துரோகிகளா? எம்மை எதிர்ப்பவர் எல்லாம் தியாகிகளா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லிம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? இமய முதல் குமரி வரை நாங்கள் செய்த தியாகங்கள் உண்மையா இல்லையா? பதில் சொல்லிடு பாரத மாதா, முஸ்லிம்கள் உன் பிள்ளையா இல்லையா? உன் மானம் காக்க போர்க்களம் சென்று ரத்தம் சிந்தியது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ்.